ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களுமே ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஈத் எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்துச்சு அல்ஹம்துலில்லா. ஏன்னா இந்த ஈத் ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணதுனால ஈதுனாலே ஸ்பெஷல் தான். அதுவும் ஃபேமிலியோடனா கேட்கவே வேணாம், செம ஜாலியாக இருந்துச்சு. ஈதுனாலே ஒரு மெஹந்தி விட்டால் தாங்க அது ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். அந்த நாளே சூப்பராக இருக்கும். மெஹந்தி இல்லைன்னா அது ஏதோ ஒரு மாதிரியாகவே ஃபீல் ஆகிட்டே இருக்கும். மெஹந்தி விட்டால் உங்களுடைய மைண்ட் எப்படி இருக்குன்றதையும், விடாட்டா உங்களுக்கு எப்படி மைண்ட் செட் இருக்குன்றதையும் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் மட்டும் தான் ஃபீல் பண்ணுறேன்னா இந்த மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறீங்களான்னு தெரிஞ்சுக்கிறேன். என்னடா ஒரே வட்டலாப்பம் முட்டை இப்படியே காட்டிகிட்டே இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, எப்படி இருந்தாலும் அது பெருநானா அது வட்டலப்பம் இல்லாமல் இருக்காது. ஸோ அது நம்ம கொஞ்சமாவது செஞ்சாகணும் வீட்டில், அந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அதோட நான் ஒரு ஸ்பெஷலாக பக்லவா அப்படின்ற ஒரு ஸ்வீட்டும் செஞ்சுருக்கிறேன். அது செமையாக இருந்துச்சு. உண்மையே சொல்லணுன்னா பக்லவா வந்து வாயில் வச்சிங்கன்னா அப்படி ஒரு ஸ்மூத்தாக கரையும். அதுவும் இல்லாமல் கிறிஸ்பியாகவும் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டும் ஒன்றா. நீங்கள் வெளியிடங்களுக்கு போனீங்கன்னா பக்லவான்னு சொல்லி கேட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வட்டலப்பம் எல்லாமே இந்த ஈதில் மட்டும்தாங்க செய்கிறது. அதுக்கப்புறம் அதை அப்படியே ஓரங்கட்டிடுறது. அதுவும் இல்லாமல் இந்த சுகர் வந்து உங்களுக்கு வந்து சுகர் உள்ளவங்களுக்கு சுகரை லெவலை வந்து அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணாது, ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணும். வட்டலப்பத்துக்கு தேங்காய் பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு தான் முட்டை, அதே அளவுக்கு சர்க்கரை. இது வந்து சர்க்கரை வந்து கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கோங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் கூடுதலாக போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு பெரிய அரிப்பு, அதாவது ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு கண் பெருசாக உள்ள ஜல்லடை மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா சீக்கிரமாக அதோட இதெல்லாம் வடிஞ்சிரும். சுகரை வந்து எப்போவுமே நம்ம அரைச்சி மிக்ஸ் பண்ணோன்னு சொன்னால் சீக்கிரமாக கரைஞ்சிருங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வட்டலப்பம் வெரி எம்மியாக இருக்கும். வட்டலப்பம் செம டேஸ்ட்டாக வரும். ஒரு முக்கியமான டிப்ஸு, தேங்காய் பால் எடுக்க சொல்ல மோஸ்ட்லி தேங்காய்க்கு தண்ணி ஊற்றாமையே நீங்கள் தேங்காய் பால் கட்டியாக எடுங்க. அப்போ தான் வட்டலப்பம் சீக்கிரமாக வெந்து நல்லா வரும். இந்த வாட்டி என்னுடைய ஈத் ட்ரெஸ்ஸு ரொம்ப சூப்பராக அமைஞ்சுதுங்க. ஏன்னா மோஸ்ட்லி வந்து நோன்பு பெருநாளைக்கு நான் அவ்வளோவா கடைகளுக்கு போக மாட்டேன், ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுடுவேன். இதுதான் என்னுடைய இது. நோம்பில் மட்டும் என்னால் அலைய பிடிக்காது. இந்த வாட்டி ஹஜ்ஜு பெருநாளைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு ட்ரெஸ் அமைஞ்சிச்சு. இந்த ட்ரெஸ் வந்து என் ஹஸ்பண்ட்க்கு பிடிச்சதுனால நான் இதை எடுத்துக்கிட்டேன். இன்னொரு ட்ரெஸ்ஸு எனக்கு பிடிச்சிருந்துச்சு, ஸோ எனக்காகவுமே ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கிட்டேன். ஆனால் ஈத் அன்னைக்கு உடுத்தது என்னமோ அந்த ஸ்டோன் வச்ச சாரீ தான், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
பிரியாணி இல்லாமல் எப்படி ஈது ஃபுல்ஃபில் ஆகணும்? அதனால் பிரியாணி ஆர்டர் பண்ணியாச்சு. ஏன்னா எப்போவுமே வீட்டில் தான் செய்வோம். இந்த வாட்டி கறி கொடுக்கறதுனால கண்ண வீட்டில் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வெளியில் ஆர்டர் பண்ணிட்டோம். ப்ரெட் ஹல்வா எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. பிரியாணியுமே செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த கேட்ரிங்கில் நல்ல பர்ஃபெக்டாக எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ரைத்தா, அப்புறம் வந்து கத்திரிக்காய் பச்சடி, ஸ்வீட்டு, அப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், இப்படி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. பிரியாணியுமே செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சோம். அல்ஹம்துலில்லாஹ் செம டேஸ்ட்டு. நீங்களுமே கூட ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். க பெருநாள் டைமுன்றதுனால ரொம்ப பிஸியாகவே போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா காலையில் எழுந்ததும் நம்ம ரெடியாகி தொழுறது, அதுக்கப்புறம் அந்த கறி கொடுக்குறது, இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருந்ததுனால ரொம்பவே பிஸியாக போய்கிட்டே இருந்துச்சு. அதனால் என்னால் டிஃபன் கூட சாப்பிட முடியல. ஸோ அதனால் நான் டிஃபனை கூட நான் உங்களுக்கு ஷூட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. டைரெக்டாக டி லஞ்சே சாப்பிட்டாச்சு. அதனால் லஞ்சும் வெரி எம்மியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சீக்கிரமாகவே பசிச்சுட்டு வேறு, அதனால் நான் சீக்கிரமாகவே லஞ்ச் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. என்னடா பிரியாணி சாப்பிட்டுட்டு இருந்தாப்புலையே ஏன் பொங்கலை காட்டுறேன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நான் இந்த ஈது கொண்டாடினதுமே மறுநாள் காலையிலேயே நான் ஊருக்கு கிளம்ப வேண்டியதாகிடுச்சு. ஏன்னா அங்கேயுமே வந்து நான் கறி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சீக்கிரமாகவே கிளம்பியாச்சு. பெருநாள் முடிஞ்ச மறுநாளே கிளம்பணுன்றதுனால செம டயர்டாக இருந்துச்சு. அப்படி இருந்தும் சீக்கிரமாக கிளம்புனா தான் போய் சேர முடியும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஏர்லி மார்னிங்கே கிளம்பிட்டோம். அதுவுமே ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. காலையில் போய் ஒரு ஹோட்டலில் டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புனவ தாங்க. வீட்டுக்கு போய் சேர நைட் ஆகிடுச்சு அல்ஹம்துலில்லாஹ். அப்படி இருந்துமே மறுநாள் காலையிலேயே ஆடு கொடுக்கறதுக்கு ஆள் வந்துட்டாங்க. சரி, ஆடு வெட்டி அவங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணி பங்கு வச்சு எல்லாமே கொடுத்து அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இதே மாதிரி நம்ம கரெக்டாக அந்த இதில் செய்ய சொல்ல ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே சமயம் இந்த மூணு நாளும் செம ஒர்க்கு. ஒரு நாள் ட்ராவல், ஒரு நாள் பெருநாள்னு சொல்லி இது பண்ணியாச்சு. மறுநாள் இங்கே வந்து குர்பானி. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே சூப்பராக முடிஞ்சது. அதில் எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். பக்லாவாக்கு ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் மைதா மாவு எடுத்துக்குங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றிக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி, ஆயிலும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நீங்கள் போட்டு நல்ல மாவு பிசைய சொல்ல ரொம்ப சாஃப்டாக, அதே சமயம் நல்ல தீ மாவு வந்து ரொம்ப கெட்டியாக தான் இருக்கணும். மாவு ரொம்ப லூஸ் விட்டுறக்கூடாது. நீங்கள் மாவு வந்து கையில் ஒட்டாமல் நல்லா பார்க்க பார்த்திங்களா ட்ரையாக இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஆயில் அப்ளை பண்ணி அந்த மாவுக்கு மேலே தடவிடுங்க.
மாவு ரொம்ப டைட்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பக்லவா ரொம்ப சூப்பராக வரும். லூஸாக இருந்துச்சுன்னா மறுபடியும் கொஞ்சம் மாவு போட்டு பிணைஞ்சிக்கிங்க. அப்போ தான் பக்லவா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஏன்னா வளர்க்க முடியும், இல்லைன்னா கஷ்டம் லூஸாக இருந்துச்சுன்னா. நான் ஆல்ரெடி லூஸாக பிணைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் மாவு கொஞ்சம் கூட சேர்த்து டைட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் அல்ஹம்துலில்லாஹ் பக்லவா சூப்பராக வந்துச்சு. குறைஞ்சது மாவு ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊறணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பீஸ் போட்டுக்குங்க, பூரிக்கு போடுற மாதிரி. இந்த மாவை வந்து நீங்கள் பீஸ் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வளர்க்குறதுல தான் இருக்குது. நீங்கள் வளர்க்க சொல்ல வளர்த்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சோண்டு ஆயில் தடவி கொஞ்சம் மைதா மாவு தூற்றி விடுங்க. அதுக்கு மேலே ஒரு லேயர் லேயராக நீங்கள் சப்பாத்தி மாவை வைக்கணும். இதே மாதிரியே ஒவ்வொரு சப்பாத்தி லேயர்லேயுமே நீங்கள் வந்து என்ன செய்யணும், ஆயில் தடவிட்டு அதுக்கு மேலே மாவு போட்டு போட்டு அப்படியே லேயர் லேயராக அடுக்கி அந்த மாவை நீங்கள் வளர்க்கு திருப்பி வளர்க்கணும். திருப்பி திருப்பி இப்படி வளர்த்தீங்கன்னா அந்த லேயர் வந்து பிரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். இதே மெ இந்த மெத்தடு வந்து உங்களுக்கு சம்சாக்கும் உதவும். இதே மெத்தடு நீங்கள் இந்த லேயர் வர்றதுக்கும் உதவும். எவ்வளோ சாஃப்டாக லேஸாக வந்திருக்குதுன்னு நீங்களே பாருங்கள், தெரியும். பக்லாவாக்கு மெயினாக பிஸ்தா, அப்புறம் வந்து கொஞ்சோண்டு பாதாம், கொஞ்சோண்டு முந்திரி, இதை வந்து என்ன செய்யுங்க, கொஞ்சம் தூள் மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அதோட ஒரு அரை கப் சுகரும் சேர்த்துக்குங்க. அதை லைட்டாக ஒரு கொஞ்சம் கொரு கொருன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் பக்லவாவில் போடுறதுக்கு நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பக்லவாக்கு மெயினாக இந்த மாவை எந்த அளவுக்கு நீங்கள் இந்த பேப்பர் மாதிரி நல்லா மெல்லிசாக வளர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு அது உப்பி நல்லா சூப்பராக வருங்க. அப்போ தான் அது கிறிஸ்பி பஃப்ஸ் பஃப்பு மாதிரி பப்ஸு மாதிரி நல்லா உப்பி வரும். இப்படி தான் ஆயில் தடவிட்டு லைட்டாக மேலே மாவு அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கணும். ஒரு அஞ்சாறு லேயர் வச்சு அப்படி அதே மாதிரி வளங்க. அதே மாதிரி இப்படி வளர்க்க சொல்ல தான் உங்களுக்கு வந்து பிரித்து எடுக்க சொல்ல ரொம்ப ஒரு மெல்லிசான ஒரு லேயர் கிடைக்கும். இந்த லேயரையுமே நீங்கள் பிரித்து மறுபடியும் முதல்ல சொன்ன ப்ராசஸே பண்ணணும். மறுபடியும் ஆயில் அப்ளை பண்ணணும், கொஞ்சோண்டு மைதா மாவு தூற்றணும். அதுக்கு மேலே ஒவ்வொரு லேயராக நீங்கள் வைக்கணும். ஒரு நாலஞ்சு லேயர் வைக்கணும். அதுக்கப்புறமும் இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசாக வளர்த்திட்டு வளர்த்திங்கன்னா உங்களுக்கு அப்புறம் பிரிக்க சொல்ல ஒரு சாஃப்டான பேப்பர் மாதிரி ஒரு சீட் கிடைக்கும். அந்த சீட்டை வச்சு தான் நீங்கள் பக்லவா பண்ண முடியும். இந்த சீட் வந்து வெளியில் கூட கொடுக்குறாங்க. இந்த மாதிரி செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, வெளியில் தான் வாங்கணும் அப்படின்றவங்க, தேவைன்றவங்க வெளியில் வாங்கிக்கலாம். இந்த சீட் வந்து இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக எவ்வளோ மெல்லிசாக வந்திருக்கு பார்த்தீங்களா? எனக்கே பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நம்ம இவ்வளோ கரெக்டாக அழகாக செஞ்சுருக்கோன்னு. அதுவும் இல்லாமல் இந்த பக்லவாக்கு இந்த சீட் செய்கிறது மட்டும்தான் கஷ்டம், மற்றபடி செமையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இந்த மேலே அப்ளை பண்ணுற ஆயில் ஃபுல்லாக ஆயில் கிடையாதுங்க, எல்லாமே கீ தான், பியூர் கீ. அதை தான் நீங்கள் வந்து மெல்ட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி த தடவணும். அதுக்கப்புறம் இந்த தட்டில் தான் நான் வந்து பக்லாவா வந்து இது பண்ண போகிறேன். அதனால் இந்த தட்டை வச்சு ரவுண்ட் ஷேப் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த தட்டுலேயுமே நெய் தடவிட்டு இப்போ ஒரு லேயர் வச்சு அதுக்கு மேலேயும் நெய் தடவணும். இதனால நெய் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இதுக்கு செலவழியும். நீங்கள் வந்து தேவைப்பட்டால் பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். மெல்ட் பண்ணிவிட்டு பட்டர், நெய் இது ரெண்டில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லேயர் லேயராக ஒரு நாலு லேயர் வச்சுட்டு அதுக்கு மேலே எடை எடையாக நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த அரைச்சி வச்சுருக்கிற இந்த கொரு கொருன்னு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, முந்திரி, பாதாம், பிஸ்தாலாம், அதை அப்படி தூவி விடுங்க. அதுக்கு மேலேயும் நீங்கள் மறுபடியும் என்ன செய்யுங்க, மறு ஒரு லேயரை வச்சு நெய் தடவி விடுங்க. இப்படி ஒரு நாலஞ்சு லேயர், எட்டு லேயர் அப்படி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நல்லா வந்து நம்மளுக்கு தேவையான ஷேப்பில் கட் பண்ணி அவனில் வச்சிட்டிங்கன்னா போதும். செம சூப்பரான பக்லவா ரெடி. வெரி எம்மியாக இருந்துச்சு. ரெண்டு லேயர் வந்து உங்களுக்கு நான் பிஸ்தா இதெல்லாம் கொடுத்துருந்தேன். அதனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களுமே அந்த மாதிரி பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கணும். அது ரொம்ப முக்கியம். இது எப்படியும் டைம் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கண்டிப்பாக அவனில் இருக்க வேண்டியது வரும். இந்த வாட்டி தான் இந்த பெருநாளைக்கு நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் பக்லவா செலக்ட் பண்ணேன். ரொம்ப நாளாகவே எனக்கு பக்லவா சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஸோ வெரி டேஸ்ட்டாகவும் எம்மியாகவும் வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவனில் இருந்து ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம இங்கே சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு மூணு கப் நாலு கப் சுகர் போட்டுக்கோங்க. அதே அளவுக்கு சேம் வாட்டர் கொடுத்துருங்க. நல்லா கொதிச்சு நமக்கு வந்து தெரியும் இல்லையா, குலோப் ஜாமுக்கெலாம் நமக்கு என்ன பதம் வரணும்னு, ஒரு லைட்டு கம்பி பதம் இல்லைன்னா ஓரளவுக்கு நியாயமான ஒரு பதம் வந்துச்சுனாலே போதும். ஆனால் அதுலேயுமே நீங்கள் வந்து கொஞ்சோண்டு லெமன் விடணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பாகு காய்ச்சிட்டு பக்லவா ரெடி ஆனதும் அதுக்கு மேலே நல்லா இப்படி சர்க்கரை பாகை ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலேயுமே கொஞ்சோண்டு நீங்கள் அந்த அரைச்சி வச்சுருக்கிற பிஸ்தா ரோ பவுடரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொரு கொருன்னு அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லேயருக்கு மேலே வச்சுருங்க. அப்புறம் பாருங்கள், எம்மியான பக்லாவா ரெடி. உங்கள் எல்லாத்துக்குமே இந்த ஈத் எப்படி போச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், என்னோடய ஈது இந்த வாட்டி ரொம்பவே ஸ்பெஷல். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த பக்லவா பிடிக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.